மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அமித்ஷாவை கைது பண்ணு, 60 கோடி ரூபாய் வாங்கி வாயில போட்டுட்டு எனக்கென்னான்னு உட்கார்ந்துருக்காருல அப்படின்னு ஒரு கடுமையான போராட்டம் அங்க நடந்துட்டு இருக்கு. கெஜ்ரிவால போற போக்குல கைது செஞ்சுட்டு நாம நம்ம பாட்டு கெத்தா நடக்கலாம் அப்படின்னு பிஜேபி ட்ரை பண்ண, ஆனா மக்கள் அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாங்க. கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டு எங்ககிட்டே ஓட்டு கேட்டு வரையா அப்படின்னு. மும்பையில 1.5 லட்சம் பெண்களை காணோம். எப்படி காணாம போனாங்கன்னு தெரியல. கடந்த ஒரு வருடத்துல 1.5 லட்சம் பெண்கள் காணோம். கேஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. காணாம போனவங்க தேடப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க போனாங்க, என்ன ஆச்சு, எதுன்னு தெரியல. ஒருத்தர் ரெண்டு பேர்னா கண்டுபிடிக்க முடியலன்னு போயிடலாம். 1.5 லட்சம் பேரையும் கண்டுபிடிக்க முடியலன்னா. வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் போறமிடம்லாம் புழக்கப்படுகிறார்கள். புடனில அடி வாங்கிட்டு தெரிச்சு ஓடுறாங்க. ஏற்கனவே இதான் அவங்க நிலைமைன்னா, டெல்லியும் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கிறாங்க. எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு கொதிப்பா இருக்கு. இன்னைக்கு காலையில நூற்றுக்கணக்கான பெண்கள் முக்கியமான பாலத்துல ஏறி கடுமையான போராட்டத்தை நடத்தி காவலர்களால கட்டுப்படுத்தவே முடியல. நகிச்சலங்கி நகிச்சலங்கி எங்களால முடியாதையா, நாங்க விட மாட்டோம்டா அப்படின்னு புடி புடின்னு முடிச்சிருக்கிறாங்க அந்த பெண்கள். இதெல்லாம் இடையில ஓட்டு கேட்டு போன காவிகளை பெண்கள் அடித்து துரத்தி இருக்கிறார்கள். அதுவும் டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற கிராமங்களில். இன்னொரு செய்தி என்னன்னா, திகார் ஜெயில போட்டாங்கல்ல கெஜ்ரிவால, அங்கேயே முதலமைச்சர் அலுவலகத்தை ஓபன் பண்ணிட்டாரு. அங்க இருந்து ஆர்டர்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இது இன்னும் இந்த கும்பலை அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னா காவிகள் கிட்ட இருந்து ஒரு ஒரு எம்பியா கலந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 2-3 எம்பி முந்தா நாளே போயாச்சு. நேற்றும் அதே நிலைமை தான். நிக்க மறுக்கிறாங்க, நாங்க தோத்துருவோம் அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படியான சூழல் ஏற்பட்டிருக்கு. மும்பையில தாகூர் அப்படின்ற ஒரு கல்லூரியில ஐடி கார்டெல்லாம் கழட்டி வச்சுட்டு பியூஷ் கோயலுடைய மகனை கூட்டு வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பண்ண விட்டுருக்கு அந்த நிர்வாகம். மாணவர்கள் எந்திரிச்சு ஒட்டு மொத்தமா கதற விட்டு அடிச்சு ஓட்டி விட்டு இருக்கிறாங்க இன்னொரு பக்கம். ஆக போராடெல்லாம் புடனில் அடி, போராடெல்லாம் பொங்க வைக்கிறாங்க, போராடெல்லாம் RSS பிஜேபிக்கு எதிராக மக்கள் திரள்றாங்கன்னு பார்த்துட்டு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் மூளை வெடிக்க தெரிஞ்சிச்சு, மூளை கில்லுன்னு வீங்கிருக்கு. அதுக்கப்புறம் ராத்திரி, நேத்து ராத்திரி கூடி என்னதாயா பண்றது, எந்த பக்கம் போனாலும் அடிக்கிறானுங்க அப்படின்னு கூட்டம் நடத்தி இருக்கிறது இந்த கும்பல். இவ்வளவு நடந்தா நமக்கு சொல்லவா வேணும்? ஸ்வீட்டடு கொண்டாடு மூமெண்ட் தானுங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். கெஜ்ரிவாலை ஏற்கனவே கைது பண்ணி இருக்கிறாங்க. எதுக்காக கெஜ்ரிவால் அரெஸ்ட் செய்யப்பட்டாரு? அவர் மதுபான கொள்கையில ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. அதை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு கிடைச்ச ஒரே சாட்சி சரத் ரெட்டி என்கிற ஒரு ஆள் கொடுத்த வாக்குமூலம் தான். அதை தவிர வேற எந்த டாக்குமெண்ட்டும் இல்ல. சான்றா இவர்கள் தப்பு பண்ணாங்கன்னு காங்கிரீட்டா சொல்றதுக்கு எந்த சான்றும் இல்ல. சான்றே இல்லாம தான் இவரை கைது பண்ணி இருக்கிறாங்க. சரத் ரெட்டி என்கிற ஒரே ஒருத்தர் சொன்ன சாட்சியை வச்சுட்டு நேத்து என்ன அம்பலமாயிருக்குன்னா, இந்த சரத் ரெட்டி என்பவர் அரவிந்தோ பர்மா என்கிற ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு இந்த சரத் ரெட்டி. அந்த அரவிந்தோ பர்மா நிறுவனம் எக்கச்சக்கமா மோடிக்கு டொனேஷன் கொடுத்தது நேத்து கையில சிக்கிருக்கு. 60 கோடி ரூபாய் டொனேஷனா மோடிக்கு அமித்ஷாவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்ப கெஜ்ரிவாலினுடைய கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, 60 கோடி ரூபாய் வாங்கியிருக்காருல, ஒரு ஊழல் பண்ணவன்னு சொல்லியிருக்கான், அவன் எனக்கு தெரியும், நானும் அதுல இருக்கேன்னு சொல்லியிருக்கான். அப்ப ஊழல் பண்ணதா சொன்ன ஒரு குற்றவாளி கிட்ட இருந்து 60 கோடி ரூபாய எப்படி இங்கே அமித்ஷா வாங்கினார்? அப்ப அமித்ஷாவை கைது பண்ணு அப்படின்னு வெளியே இருந்து குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அமித்ஷாவை கைது பண்ணு, 60 கோடி ரூபாய் வாங்கி வாயில போட்டுட்டு எனக்கென்னான்னு உட்கார்ந்துருக்காருல அப்படின்னு ஒரு கடுமையான போராட்டம் அங்க நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, கெஜ்ரிவால் கைது, டெல்லியில ஏராளமான இடங்கள்ல கடுமையான போராட்டங்கள் நடக்குது. வர்ற வாரம் வந்து இந்தியா கூட்டணி மிகப்பெரிய பேரணியை டெல்லியில நடத்த போறாங்க கெஜ்ரிவால் கைதை கண்டிச்சு. இதுக்கு இடையில ஓட்டு கேட்டு போயிருக்கு இந்த காவி கும்பல். எங்க டெல்லிக்கு பக்கத்துல இருக்க சின்ன கிராமங்களை நோக்கி ஓட்டு கேட்டு இந்த காவி கும்பல் போயிருக்கு. அந்த ஓட்டு கேட்டு போன வேன் இருக்கு பாருங்க, மொத்த பெண்களும் சுத்திக்கிட்டாங்க. அதுல துணிச்சலா 2 பெண்கள் கடுமையா அடிச்சு ஓட விட்டு மொத்த கிராமத்தையும் கூட்டிட்டாங்க. யாருடா நீங்க, யார்கிட்ட வந்து ஓட்டு கேக்குறீங்க? கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணிட்டு கெஜ்ரிவாலை உள்ள வச்சுட்டு பொய்யா எங்களை ஒரு இதை வந்து நம்ப சொல்றீங்களா அப்படின்னு பிஜேபியினுடைய வேனை கதற கதற ஓட விட்டுருக்குறாங்க. அவன் பின்னாடி கூட ரிவர்ஸ் எடுத்து ஓடுது அந்த வேன். கெஜ்ரிவால போற போக்குல கைது செஞ்சுட்டு நாம நம்ம பாட்டு கெத்தா நடக்கலாம் அப்படின்னு பிஜேபி ட்ரை பண்ண, ஆனா மக்கள் அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டு எங்ககிட்டே ஓட்டு கேட்டு வர்றியா அப்படின்னு. நீங்க ரொம்ப சிம்பிளான லாஜிக்குங்க. சும்மா இருந்தா கூட அவங்கள கண்டுக்க மாட்டாங்க, ஓட்டு கேட்டு போடான்னு விட்டுருப்பாங்க. ஆனா கெஜ்ரிவால சம்மந்தமே இல்லாம எந்த ஆதாரமும் இல்லாம கைது பண்ணிருக்கு இந்த கும்பல். ஒரே ஒரு சிங்கிள் நபருடைய அவர் பேசின வாக்குமூலத்தை வச்சுக்கிட்டு மட்டும். இது டெல்லி மக்களிடம் அனுதாபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது கெஜ்ரிவால் அவர்கள் மேல.
கெஜ்ரிவாலுக்காக மக்கள் பொதுத்தளத்துல கூட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பெரிய பின்னடைவை மோடி கும்பலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது ஒண்ணு. இதோட நீங்க இன்னொரு பக்கம் பாருங்க, கெஜ்ரிவால் இன்னொரு அடி அடிச்சிருக்கிறார். ஏற்கனவே மக்கள் அடிச்சு ஓட விடுறாங்க காவிகளை, ஓட்டு கேட்டு ஏரியாவுக்கு வந்துடக்கூடாது, உங்களை கண்டமாக்கிடுவோம் அப்படின்னு ஓட விட்டுருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கெஜ்ரிவால் தன் பங்குக்கு ஒரு வேலையை பார்த்திருக்காரு. என்ன, டெல்லிக்குள்ளேயே ஜெயிலுக்குள்ளேயே முதலமைச்சர் அலுவலகத்தை திறந்துட்டார். எங்க இருந்தாலும் முதலமைச்சர் வேலை தான் நான் பார்க்க போறேன், நான் ஜெயிலுக்குள்ள இருந்து பார்த்துட்டு போறேனே அப்படின்ட்டு ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு முதல் தகவலை அமைச்சர்களுக்கு அனுப்பியிருக்காரு. முதல் ஆர்டர் போட்டிருக்காரு. என்ன, இப்ப மே மாசம் வரப்போகுது, தண்ணி பஞ்சம் இப்ப தலைவிரிச்சு ஆட போகுது, தண்ணி இல்லாத பகுதிகளுக்கு மக்களுக்கு தண்ணீரை கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் போராட்டம் எல்லாம் நடந்தாலும் கூட குடிநீர் இல்லாம அவதிப்படுகிற மக்களுக்கு குடிநீர் கிடைத்தாக வேண்டும். அந்த வேலையை உடனடியாக ஜரூரா நம்முடைய ஆட்சியில செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. இது காவிகளை இன்னும் கதற வைக்குது. 3 நாள் தான் அவரை வந்து நீதிமன்ற காவல் எடுத்து விசாரிக்கிறது கேட்டிருக்காங்க. சோ 3 நாள் விசாரணை அப்படின்னா அவர் உள்ள வந்து சட்டமன்ற அலுவலகத்தை நடத்தலாம், அதுக்கு சட்டம் வந்து உதவி செய்யுது. அதனால என்ன ஆகி போச்சுன்னா, அங்க உட்கார்ந்துட்டு முதலமைச்சர் வேலையை பார்க்கவும் காவிகள் என்னடா எங்க போனாலும் தலைவிதியா இருக்கே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகி போச்சுன்னா, மும்பையில பியூஷ் கோயலுடைய மகன் துரு கோயல் அவர் வந்து ஒரு காலேஜ்ல ஓட்டு வாங்குறதுக்காக ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ண போயிருக்காரு. அந்த காலேஜ் தாகூர் அப்படின்னு ஒரு காலேஜ், கந்தவள்ளி அப்படின்னு ஒரு இடத்துல அவர் வந்து அந்த காலேஜ் இருக்கு, அங்க போய் பேச போயிருக்காரு. இந்த காலேஜ் நிர்வாகம் என்ன பண்ணிருக்கு, மாணவர்களுடைய ஐடி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருச்சு. மாணவர்களுடைய ஐடி கார்ட்ஸ் எல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டு அந்த செமினார்ல கட்டாயப்படுத்தி கொண்டு வந்து மாணவர்களை உட்கார வச்சிருச்சு. இப்ப மாணவர்கள் கேள்வி கேட்கிற செஷன் வரும்போது கையில ஒரு மாணவர் வந்து மைக்க பிடிச்சு எது ஜனநாயகம் தெரியுமா அப்படின்னு பிஜேபி காரங்களுக்கு பாடம் நடத்தி விட்டுருக்காரு. எது ஜனநாயகம் தெரியுமா, நாங்க போட்டிருந்த ஐடி கார்டெல்லாம் புடுங்கி வச்சுட்டு எங்களை கட்டாயப்படுத்தி கொண்டு இங்க வந்து உட்கார வைக்கிறதா ஜனநாயகம் அப்படின்னு கேட்க கல்லூரி நிர்வாகம் மிரண்டு போச்சு. ஐயையோ ஐயையோன்னு. இத உடனே காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தமா வீடியோ எடுத்து அங்க பார்த்தா ஒருத்தர் படுத்து கிடக்குறாரு, ஒருத்தர் தூங்கி கிடக்குறாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு, 10 எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. துரு கோயல் வந்து தனியா பேசிட்டு இருக்காரு. அப்படி அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. அங்க காலேஜ் மாணவர்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னு பாருங்க. ஐடி கார்டை கழட்டிட்டு நீ உள்ள வந்து உட்கார வச்சா நிர்வாகத்தை எதிர்த்து பேச மாட்டார்கள்ன்றலாம் அந்த காலம். மாணவர்கள் ஜனநாயகத்தை கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. நிர்வாகத்தை பயமுறுத்தி விட்டாங்க. நிர்வாகம் கதறிட்டு இருக்கோம், ஐயோ ஐயோ என்னடா அப்படி ஆகி போச்சேன்னு. இல்லைங்க, இது வந்து ஜென்ரலா ஒரு வந்து எல்லாரும் ஓட்டு போடுங்க, எல்லாரும் ஓட்டு போடணுன்றதுக்காக ஒரு கேம்பெயின் நடத்துறதுக்காக தான் நாங்க இவரை வர சொன்னோம் அப்படின்னு. ஏன் அதுல ராகுல் காந்தியை வர சொல்ல? பியூஷ் கோயலுடைய மகன் ஒரு பிஜேபி அமைச்சருடைய மகனை உள்ள வர வைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க கழுத்துல இருக்கிற ஐடி கார்டை புடுங்கிக்கிட்டு மாணவர்களை கட்டாயப்படுத்தி அரங்கத்தை நிறைக்க வேண்டிய தேவை என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதைத்தான் அந்த மாணவர்கள் கேட்கிறாங்க. அப்போ உங்க சில்லறத்தனத்துல இங்க வச்சுக்கிறாதீங்க, எங்களுக்கு ஜனநாயகம் தெரியும் அப்படின்னு மும்பையில அடிச்சு ஓட விட்டுருக்காங்க மாணவர்கள். பியூஷ் கோயலுடைய மகன் கதறி இருக்காருப்லாங்க, தனியா நின்று கதறி இருக்காப்ல. இதுக்கு இடையில தான் இந்த பக்கம் போனா கெஜ்ரிவால் ஆளுங்க அடிக்கிறாங்க, அந்த பக்கம் போனா ஸ்டூடெண்ட் பிரச்சனை, இந்த பக்கம் போனா 1.5 லட்சம் பெண்களை காணல அப்படின்னு மிகப்பெரிய பரப்புரை பிரச்சாரத்தை மும்பையில செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மும்பையில 1.5 லட்சம் பெண்களை காணோம், எப்படி காணாம போனாங்கன்னு தெரியல. கடந்த ஒரு வருடத்துல 1.5 லட்சம் பெண்கள் காணோம், கேஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, காணாம போனவங்க தேடப்பட்டுட்டே இருக்கிறாங்க. எங்க போனாங்க, என்ன ஆச்சு, எதுன்னு தெரியல. ஒருத்தர் ரெண்டு பேர்னா கண்டுபிடிக்க முடியலன்னு போயிடலாம், 1.5 லட்சம் பேரையும் கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன நடந்துட்டு இருக்காங்க பிஜேபியினுடைய ஆட்சி அப்படின்னு மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை தான் ராத்திரியோட ராத்திரியா நம்ம ஜி 56 இன்ச் மோடியும் அது கூட இருக்கிற இத்து போன நம்ம ஜி அமித்ஷாவும் சந்திச்சு கட்டி பிடிச்சி கதறி அழுதுருக்கிறாங்க. நம்ம எந்த பக்கம் போனாலும் அடிக்கிறாங்க மாப்பிள்ள, இவங்க விடமாட்டாங்க போல இருக்கே, நம்மளை அடிச்சது போடுவாங்க போல இருக்கே அப்படின்னு அழுதுருக்கிறாங்க. அதுல கூடுதல் தகவல் என்னன்னா, தங்களுடைய சொந்த மண்ணான குஜராத்திலேயே பிஜேபிக்கு எதிராக மக்கள் திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிஜேபி கேண்டிடேட்டா நிறுத்தினா அவன் பூரா புட்டுக்கு ஓடுறான், நாங்க பிஜேபியில இருக்க மாட்டோம் அப்படின்னு பிஜேபியை விட்டுட்டு அத்தனை கேண்டிடேட்ஸும் ஓடிட்டு இருக்காங்க. இங்க எல்லாம் பிஜேபியில நிக்கிறேன் எனக்கு சீட்டு கொடுன்னு கேட்டுட்டு இருக்க ஒரு கும்பல். ஆனா அங்க பல முறை ஜெயிச்ச மாநிலத்துல நான் நிக்க மாட்டேன், ஏற்கனவே 2 தடவை எம்பியா இருக்கிறவர் ஓடுறாரு, 2 தடவை எம்பியா இருந்தவர் ஓடிட்டு இருக்காரு, ஐயோ நான் வரல சாமின்னு. அங்க ஒரு அம்மா ஓடுறாங்க, இன்னும் 2 பேர் நான் வரலன்றாங்க, நீ நான் நிக்கலங்க அப்படின்றாங்க. அங்க உள்ள எக்கச்சக்க புகைச்சல் ஆகி போச்சு, போராடெல்லாம் கூட்டணி கட்சிகள் வேற அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில என்ன பண்ணலாம், வெற்றிக்கு என்ன வழி, அல்லது இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க என்ன வழி? கிணறு தோண்ட பூதம் கிளம்புன பக்கமா இன்னைக்கு கெஜ்ரிவாலை கைது செய்து தலைநகர பகுதிகளுக்குள்ள காவிகள் உள்ள நுழைய முடியாத சூழலை உருவாக்கி வச்சிருக்கோம். என்ன பண்றதுன்னு ராத்திரி பூரா உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மூக்கு சிந்தி அழு அழுன்னு அழுது கதறு கதறுன்னு கதறி மீட்டிங்கை முடிச்சிருக்கிறாங்க. இப்ப என்னன்னா, அங்க பழந்துன்னு கொட்டை போட்டவங்களே கதறிட்டு இருக்கும் போது இங்க ஆட்டு புழுக்க எண்ணத்துக்கு ஆடுது? அதான் கேள்வி. தமிழ்நாட்டுல ஆட்டு புழுக்க கும்பல் அப்படியே பாட்டு போடுறது என்ன, மாலை போடுறது என்ன, பூவை போடுறது என்ன? ஓட்டுன்றது பாட்டு போட்டு மாலை போட்டு பூவை போட்டு வர்றதில்ல. உன்னை குறித்து மனசுக்குள்ள நேர்மையானவன் என்கிற நம்பிக்கை தான் வாக்கா மாறும். அந்த வகையில தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியா கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு. சின்ன சின்ன அமைப்புகள் கூட இந்தியா கூட்டணியோடு நாங்கள் நிற்போம், காவிகளை வீழ்த்துவோம் என்று வந்திருக்கிறாங்க. அதனால காவிகளுக்கு வகை ஏது, வழி ஏது? அதனால தேர்தல் வர்ற வரைக்கும் என்ஜாய் பண்ணுங்க, பாட்டு போடுங்க, பூ போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. தேர்தல் வந்த பிறகு நிச்சயமா உங்களுக்கு அடையாளம் இருக்க போறதில்ல. அன்னைக்கு வச்சு மிதிப்போம், சரிங்களா?